தற்கொலைப்படை தாக்குதல் தியாக நடவடிக்கை என delhi கார்குண்டு வெடிப்பு தாக்குதலை நடத்திய உமர் பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது. delhi Sengottai அருகே கடந்த 10ஆம் தேதி அன்று நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 15ஆக உயர்ந்துள்ளது. இது தொடர்பான வழக்கை தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரித்து வருகிறது. இது தற்கொலைப்படை தாக்குதல் என NIA நேற்று அறிவித்தது. இந்நிலையில் சம்பவத்தில் தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் காஷ்மீரின் புல்வாமாவை சேர்ந்த மருத்துவர் உமர் உன் நபி முக்கிய குற்றவாளி என கண்டறியப்பட்டது. இந்நிலையில் தாக்குதல் நடத்திய குற்றவாளியான உமர் delhi குண்டுவெடிப்புக்கு முன்பு பேசிய வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. இதில் தற்கொலைப்படை தாக்குதலை தியாகம் என எண்ணுவதாக கூறியுள்ளார்.
One of the very misunderstood concept is concept of what has been labeled as suicide bombing. It is martyrdom operations, and it is being known in Islam. There are multiple contraindications, and there are multiple arguments that have been brought against it.
இதனிடையே delhi car குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பாக delhi, Haryana என 25 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தாக்குதல் தொடர்பாக சிக்கிய மருத்துவர்கள் வேலை பணிபுரிந்த ஹரியானா அல்ஃபாலா பல்கலை தலைமை அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. delhi தாக்குதல் தொடர்பாக நடந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.